யாழ்ப்பாணம் மத்யூஸ் வீதி சுண்டிக்குழியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிளாரன்ஸ் லீலாவதி அவர்கள் 4/7/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ஜோசேஃபு கிளரன்ஸ் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற கிளிண்டிஸ் காலின்ஸ், கிளெமெண்ட் யூலன் மற்றும் கலிஸ்டஸ் ஜெரோன், காலம் சென்ற கிளைவ் மற்றும் ஜெமாலினி, ரீனாலோஜினி, கிளைஃபின் ஜெனத் ஆகியோரது அன்பு தாயாரும், ஜெரீனா, நிஹால் டென்ஸ்டன், ஸ்ரீவரதன், இந்துஜா ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற செல்வநாயகம், நாகராஜா, வசந்த கோகிலம், ஆனந்தராஜா, விஜயராணி, ஜெயராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், கனகாம்பிகை, ஜெயதேவி, காலம் சென்ற செல்வமாணிக்கம், ஆன் வசந்தா, பத்மநாதன், காலம் சென்ற பத்மாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், யுலக்சன், கீர்த்தனா, கீர்த்திகா, யுலக்சனா, மதுஸ்ரீகன், விதுசன், யதுர்சா, ஜபீசன், கனிமிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.